என் தாய் விடுவதையே என் தாய் மாமா.
அப்படியே வெட்டி கூறு போடுவனை தவிர நீங்க தப்பிக்க முடியாது. அங்கிருந்து நான் புடகத்துக்கு போயிட்டு வந்தேன்னா
அட பாவி, சண்டாள துரோகி.
யாரும் குருவி நோண்டி போதுறாங்க. போத போத என் மகன் எப்பேற்பட்ட பேரழகு, அவன் நடைக்கு வருவியா நீ முதல்ல?
கொடுக்காத. அதை கொடுங்க, கட்டிடலாம். ஒரு கட்டு கொடுங்க.
எவ்வளவு அழகா அவன், எவ்வளவு அவனுடைய நடையும் அவனுடைய சிரிப்பும், அவன் மேல இருக்கிற அந்த பூ கொண்டைக்கு நீ தகு தகுதியா நீ? எழுதி படுக்காட்டு, எழுதி எழுதி மேல எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. ஏமா சீமானந்தா ஒரு லிட்டர் போடு.
நீங்க எல்லாம் நாசமா தானே போவீங்க.
அப்படியே ஊத்து கொடுத்தவனை தவிர நீ எங்க இருந்து தப்பிக்கவே முடியாது. எழுந்துரு மேல.
ஐயா வேண்டாம் ஐயா. ஐயோ ஐயா தாய் மாமா,
ஒரே அரண மட்டும் நீ தப்பிக்கவே முடியாது. எழுந்துரு. யா மகனை விட்டு ஊர்ல இருக்கிறான்.
சாமி விட்டு விடும் மாமா, நான் ஓடி போறேன்.
எங்க ஓடுற? எங்க ஓடுற? என்ன ஓடுற?
ஐயா வேண்டாம் ஐயா. என் தாய் மாமா,
ஏடி ஏடி வேணாம்
மாமா,
ஏன் வேணாம்? ஏன் வேணாம்? ஏன் வேணாம்?
மாமா,
ஏடி வேணாம்?
மாமா, வேண்டாம் சாமி, வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள்.
முனிப்புக்கு ஆவு கொடுத்தவன் நினைச்சியோ?
வேண்டாம் மாமா, என்னை விட்டு விடுங்க, என்னை விட்டு விடுங்க மாமா,
ரெண்டாயிரம் ஓடி பெத்தவள, தண்டார ஓடி மகள, தேவடியா மகள.
நான் ஓடி போயிடுறேன். எங்காவது கண் காணாத தேசத்துக்கு ஓடிடுறேன் மாமா. என்னை விட்டு விடுங்க மாமா.
ஏய் உன்னையா உன்னை விட்டுருவனா?
வேண்டாம் மாமா, விட்டு விடுங்க
நானு விட்டுருவனா? டேய் அடி எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கு வருவேனே.
மாமா.
உன்னை எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கு வருவேனே.
பாரடி வந்தன பஞ்சமன் வாத்துவேன், பாரடி வந்தன பஞ்சமன் வாத்துவேன்.
மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் வேண்டாம் மாமா, வேண்டாம் ஐயா மாமா மாமா ஐயா.
யார் ராம?
ஐயோ பாடிச்சு ஒரு பொட்டை பிள்ளை கொண்டு வந்து இப்படி போட்டு சாகடிக்கிறது.
ஏய், என் மகன என் மகன் ஏன்டா கட்டி மாட்டேங்கிறா?
இப்படி போட்டு
வயல் அவன் அடுத்த கட்டிக்கிறான்.
என் மகன் யார கட்டி மாட்டேங்கிறா? என் மகனுடைய அழகிலே என்ன குறை? என் பேரு வட்ட பேரழகன்.
டேய், நீ கரெக்டான பொண்டாட்டி கட்டுறது நியாயமான ஆளுதான்.
நியாயமான ஆளு.
பொண்டாட்டிகள் அடிவான பாதிச்சு என்ன சொல்லுவ? அவன் அடுத்த திருமணம் பண்ண போயிட்டான். நீ அப்படியே பட்டவன அவனுக்கு போய் மறு கல்யாணம் பண்ணி வைக்கிற.
ஏய், என் தங்கச்சி நானும் டேய், எங்க அம்மாளும் நானும் அவங்க அம்மாளும் எங்க அம்மா சூத்துல இருந்து வந்தவங்க.
உன் உன் தங்கச்சி மகன் கல்யாணம் பண்ணி போயிட்டான்.
அந்த தேவடியா பையன் இவங்க அம்மா கூட பிறந்தானா?
அவன் மகன் அவன் அடிச்சுட்டு போட்டான். அதுக்கு என்ன பண்ணுவேன்?
அட துரோகியா இதை வெண்ண
துரோகியா?
நீ சொல்லடா பாவி என தொட்டு விடாதே நீ தள்ளடா.
தூக்கிடி கையா, தூக்கிடி கையா, ரெண்டு கையா தூக்கிடி மேல கையா, ஏய் தூக்கிடி தூக்கிடி தூக்கு. கண்டாரா ஓடி மகள முதலாளி நாடி மரியாதை. என் தங்கச்சி பக்கத்துல
அட பாவியா இது வெண்ண அட சொல்லடா சண்டலா என தொட்டு விடாதே நீ தள்ளடா.
குரங்காட்டுமே கேறா. அப்பேற்பட்ட பேரழகை என் மகன் கட்டிக்கிறேன்றான். கட்டிக்கணுமா இல்லையா? குரங்கு இப்படி இருக்குமா பாரு.
மாமா
என்ன மாமான்னு கூப்பிடாத. மாமன்னு மறுபடியும் கூப்பிட்ட மண்டையில ஒரே மயிர் இருக்காது. தேவடியா பெத்த மகளே, கண்டார ஒளி மகளே, உங்க அம்மா கூட நான் தான் பிறந்தேன். அந்த பணாதி பசங்க பிறந்தாங்களா?
நீ தாய் மாமனாச்சு மாமா, நீ தாய் மாமனாக இருந்து எனக்கு தேவடியா பிள்ளை என்று கேட்க
யாடி திருட்டு திருட்டு கல்யாணம் எங்க கத்துக்கணும்? திருட்டு கல்யாணம் எங்க கத்துக்கணும்? எங்க கத்துக்கணும்?
மாமா
ஒண்ணு ஊரு ஊம்ப ஊரை கெடுக்கணும் அம்மா. இவ்வளவு கொண்டு வந்தங்க சேர்த்தப்பட்ட பாடி பார்த்து இருந்தீங்களா இல்லையா? ஒண்ணும் தெரியாது. மாமா மா கண்டாரா ஓடி.
தள்ளுமுறை கஷ்டம்,
மாமா மாமா வாயா.
தள்ளுமுறை கஷ்டம்.
தலைமுறை பேசுறா.
என் குடும்பம் குட்டிச்சவரா போச்சு.
மருமகளே, என்ன ஆச்சு?
ஆ
என்ன ஆச்சு? பொண்ணு அழைச்சிட்டு போனியே.
கல்யாணம் மயறு புடின்னு போயிருச்சு.
ஏன்?
அந்த ஆறு அல்லியாம அல்லி அவன் மகன் ஆறு அவன் பேரு ஆ அந்த புலே புலேந்திரனா அவனுக்கும் இவளுக்கும் சின்ன வயசுல கல்யாணம் ஆச்சான்.
ஓ, சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு.
மோதிரம் மாத்திக்கினாங்களாம். அது சின்ன புள்ளிங்க எல்லாம் கள்ளி பெருக்கி சோறாக்குறது வழக்கம் தான்.
ஆமா.
கழட்டி போட்டுன்ற முடியாதுன்றா. இவளை என்ன பண்ணலாம் சொல்லு.
மருமகளே, அப்படி இருந்தா இவளை விடக்கூடாது.
ஆ ஆ ஆ
கல்கோட்டை கட்டுறோம்.
அழாத அழாத அழாத.
கல்கோட்டை கட்டி துவாரம் இல்லாத கல்கோட்டை கட்டுறோம். துவாரம் இல்லாத கல்கோட்டை கட்டி. ஏயா
என் மகனுக்கு ஆயிரத்தி எட்டு பொண்ணை கொண்டாந்து நான் நிறுத்துவேன். இந்த மாதிரி குரங்கு என் மகங்கிற அழகுக்கு அவன் பேரு லட்சண குமாரன்.
எங்க இது பொண்ணு? ஆமா, என்ன குமார,
எவ்வளவு லட்சணமா வந்தான்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்.
இந்த ஜனம் பூரா வாய் மேல கையை மூடுது மகனை பார்த்து.
அப்பேற்பட்ட பேரழகு என் மகன். நீ குரங்கு குரங்கு கெழுத்து குரங்காட்டத்துக்குன்னு என் மகனை கட்டிக்க மாட்டேன்ற என்ன நினைச்சுன்னுக்கிற? மாமா என்ன பண்ணு சொல்லு.
கல்கோட்டை கட்டுறோம்.
கல்கோட்டை
துவாரம் இல்லாத கல்கோட்டை கட்டி.
துவாரையே இல்ல, துவாரமே இல்லாத கல்கோட்டை.
ஆமா, கல்கோட்டை கட்டி இவனுக்கு சாப்பாடு போனா பட்டியா சாகடிக்கிற தேவையால.
சரி, ஆ இல்ல சாப்பாடு அப்படி ஒண்ணும் நம்ம அப்பேற்பட்ட பாவிலா இல்ல. ஒரு சின்ன ஓட்டையா விடுவோம். அது சும்மா ஒரு அரை ஆளாக்கு பச்சை மாவு கூட வேணா கொடுப்போம்.
சரி.
யாரு கேளு. அப்படியாவது பயந்து உன் மகனை கட்டிக்கிறேன்னு நாளை பண்ணைக்கு அவ வெளியே வந்தால் என் மகனை கட்டிட்டோம்.
ஓ, ஆஹா, ஓ,
அதனால இவளை வெளியே விட்டோம்னா அந்த தேவடியா மகன் எங்கனாந்து வருவான்.
ஆமா,
யாரு அவன் பேர் என்ன? புலேந்திரன்.
புலேதரன்.
அவன் எங்கனாந்து வருவான்.
ஆ
வந்து இவளை கண்டிப்பா சந்திப்பான்.
ஆஹா
அதுக்கு பல புரோக்கர் இருக்கிறாங்க.
ஆ
அந்த புரோக்கர் மூலியமா வந்தாலும் வருவான்.
ஆ
அதனால இவளை தூ உள்ள தூக்கி போட்டு அப்புறம் இவங்களுக்கு காவல்ல ஆர வைக்கிறது.
ஆ கர்ணனை கூப்பிட்டு காவல் வைக்கிறோம்.
மெயின் கேட்டுக்கு கர்ணனை வச்சிடணும்.
ஆமா, அப்படி கர்ணனை காவல் வைத்தா இவன் கல்கோட்டை விட்டு போக முடியாது.
சரி. அப்பா அப்ப அப்பயாவது கல்யாணம் நடக்குமா?
அப்ப பயந்து நம்ம சொல்ற மாதிரி கட்டுப்பட்டு மகனுக்கு பொண்ணா வந்துருவா.
ஆ
கல்யாணம் பண்ணிடுறான்.
வானுயர கோட்டை கட்டி கல் கோட்டை ஆலாபலாக்களை கட்டிட்டு போற கருங்கல் கோட்டை.
ஆமா. ஆ ஆ
அந்த கருங்கல் கோட்டை கட்டி அவளை தூக்கி உள்ள போடு.
ஆ
சின்ன ஓட்டை சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரு மூணு வேளையில ஒரே வேலை தான் சாப்பாடு.
ஆட்டுங்க ஆட்டுங்க
அதுவும் அரை ஆளாக்கு பச்சை மாவு, அரை ஆப்ப பச்சை மாவு பச்சை மாவை கரைச்சி கொடுக்கணும்.
ஆ ஆட்டுங்க ஆட்டுங்க.
அவ்வளவுதான் சாப்பாடு. தூக்கி போடு அவளை.
போடுறா அவளை சீக்கிரம். போடுறோம்
நீங்க பக்கத்துல நீங்க ஓடி போயிடு. ஓடி.
போடுற சீக்கிரம்.
அம்மா, எனக்கு விதியா விதி வசமோ.
அம்மா இது வேண்டாம். பெத்த மாதாது கட்டளையோ. அம்மளுக்கு தலைய வலிக்குதுன்னு பெத்த ஒரு மாதாவே என தலைய வலிக்குதுன்னு அம்மா என் தாயாருக்கு சரி சொன்னா. எனக்கு தைல வர டப்பியில என பெத்த மாடி என் தாயார் வர அம்மாடிக்கு வட்டியில. எனக்கு தாயாரா கண்டதுமே என பெத்த மாடி எனக்கு தலைவலிய போயிரும். தாயார வந்து என்ன செய்யும்? எங்க அம்மா இடம் ஒரு நாள் தட்டு அடிக்கலையே சாமி. இத பாவைங்க கிட்ட வந்து வரவங்க போறவங்க எல்லாம் அடிச்சு துவைக்கிறாங்களே அம்மா. எனக்கு மண்டைய வலிக்குது. என பெத்தவர் அம்மாடி என பெத்த மாதாவுக்கு சேரி சொன்ன. எனக்கு மருந்து வரும் டப்பியில என பெத்த மாதா வர அம்மாடிக்கு வட்டியில. எனக்கு மாதாவ கண்டதுமே எனக்கு மண்டை வலி போயிருமே. இது மருந்து வந்து தாயார் எனக்கு என்ன செய்யும்? எனக்கு நீலக்கல் வத்தி பட்டி என பெத்த ஒரு அம்மாடி அம்மாட ஒரு நின்னு வரியோ ஊதுபத்தி நான் நின்னு எறிகிறம்மா.
போன நாள் முதலா நான் நேர கொலாஜி அம்மாளுக்கு நிக்கிறம்மா. எம்மனுக்கு பச்சை கழுவாத்தி போட்டு இழப்பேத்த ஒரு மாதவே நப்ப தெரியும் எம்மனுக்கு ஊது பத்தியோ. நப்பத்தி எரிகிறம்மா மண்ணா பிறந்த நாட்டில நப்பத கொலச்சி மாதவ நிக்கிறம்மா.
தெரியுமா? அழுதது போதும். பெரியவர்களே, சிறியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, ஏதோ ஒரு பொண்ணு அடி அண்ணு அடிச்சு
ஒரு மானம் கட்டவனா
ஆ
அவங்கள ரொம்ப சித்திரவதை பண்ணி கல்யாணம் பண்ணணும் கூட்டு போயிட்டு அது பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம உங்களை தேடி வருது.
ஆமா. ஆ ஆ
ஏதோ ஒரு அஞ்சு பத்து உங்க கையில இருந்து போட்டு அதை காலை தொட்டு கும்பிட்டால் நல்லது கிடைக்கும். இதாம்மா என்னால முடிஞ்சது ஒரு பத்து போய் பொழைச்சிக்கமாதாம்மா.
போய் பொழைச்சிக்க.
ஆஹ் போயிட்டோம்மா.
அம்மனுக்கு சேலத்துக்கு தாண்டே பெத்த மாதாவே அம்மா ஒரு செல்லி அம்மா தப்ப இத செல்லி அம்மா தப்ப கோலா என பெத்தவர் அம்மாடி என் சேலையெல்லாம் என பெத்த மாதாவுக்கு குளிக்குங்களா. எனக்கு சேலை குளிச்சதுண்டு இத பாவப்பட்ட பொண்ணாலும் இந்த செல்வி அது அம்மாளி குளிக்க போனா
இது கையெடுக்கிறது அது குச்சி போட்டு
அம்மனுக்கு சட்டி மிதக்கலையா. எனக்கு நாபரத சீமையில எனக்கு சிறுமல்லி அம்மனுக்கு வீசலையா. அம்மனுக்கு மதுரை காத்தாண்டே
இது செருப்பு போட்டா இது ஒன்று கொண்டு
என பெத்தவர் அம்மாடி ஒரு மாறி அம்மைய அம்மனுக்கு தெப்பக்குளம்.
வதட்டா நதி என்
எங்க மாரியம்மா தெப்பக்குளம் என பெத்த மாதா எனக்கு மாரியம்மா தெப்பக்கோலம் என பெத்த மாதாவிற்கு என் மனுவல்ல. ஐயோ அம்மா, இத பாவிடா எப்படா பிறந்ததோ. என பெத்த மாதா எனக்கு மல்லி மிதந்திருக்கும். என பெத்த மாடி எனக்கு மறுமல்லி வீசிருக்கும். எனக்கு மனுவே குளிச்சதுன்னு இத பாவப்பட்ட போட்டாலும் நம்மங்களை குளிக்க போடலாம். எனக்கு மல்லி மிதக்கலம்மா. என பெத்த ஒரு மாதாவே எனக்கு மறுமல்லி தாயனுக்கு வீசலம்மா. எனக்கு ஆடி கிருத்திகையா என பெத்த மாடி ஒரு அண்ணன் இல்ல பண்டிகையோ. எனக்கு ஆடி கிருத்திகையா என பெத்த தாயார் எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்ணாவள தண்ணி வரும். என பெத்த மாதாவே என் அண்ணன் கோடி முன்ன வரும். எனக்கு தாய கிருத்திகையா என பெத்த மாடி எனக்கு தம்பி இல்ல அம்மாடிக்கு பண்டிகையா. எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தம்பி இருந்திருந்தா அடிக்க விட்டுருப்பாடா. எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளையில தண்ணி வரும். என் தம்பி கொடி அம்மாவுக்கு முன்ன வரும். எனக்கு முப்பது அடி போட்டு என பெத்த அம்மாவே என பெத்த அப்பாவே மூங்கில் வச்சு வீடு கட்டி எனக்கு முப்பது அடி போட்டு எங்க அப்பனுக்கு மூங்கில் வச்சு வீடு கட்டி அந்த மூங்கில் பிரியலடி எங்க அண்ணன் தம்பி மூவரும் நாங்க மூணா தயம்மனுக்கு பிரிஞ்சிட்டோமோ.
எனக்கு நாற்பது அடி போட்டு என பெத்த மாடி எங்க அப்ப எனக்கு நார் எடுத்து வீடு கட்டி எனக்கு நாறு பிரியலம்மா.
கொஞ்சம்
எங்க அக்கா தங்க நாள் வரும் எனக்கு நாளா தயம்மாளுக்கு பிரிஞ்சிட்டோமோ.
நாங்களா?
தப்பேட்டா பிறந்த கோர அம்மா இந்த பேருலாகு என பெத்த மாதாவளாலே. அம்மா ஒரு காடா பிறந்திருந்தா பாவி இந்த சீமையில கமால அரசப்பட்டா என பெத்த மாதான் இருப்பேன். தப்பேட்டா பிறந்த பாவி அம்மா இந்த பாவப்பட்ட நாட்டில இத வஞ்சகக்கார உலகத்திலே இத காட்டில வஞ்சனை நாட்டிலும் வஞ்சனது வஞ்சகக்கார சீமையில ஏழாயிரம்மா என பெத்த மாதா இரண்டு.
அம்மா நிலகொலஞ்சி என பெத்த மாதா தவிக்கிறம்மா. ஐயோ இறைவா,
அது கொட்டை விட்டு வச்சிருந்தா போட்டு போட்டு வந்து மல்லி
என்ன எழுதுல ஈசனே,
மல்லி வச்சு.
தாய் மாமன் தாய் மாமன் என்று என் தாய் வீட்டுக்கு வந்து தந்திரமாக என்னை அழைத்து வந்து எத்தனை சைனங்கள் சொன்ன போதெல்லாம் தடுத்து பேசி இந்த சண்டாள துரோகி என்னை தந்திரமாக அழைத்து வந்து என் மகனை கட்டுக்கிறியா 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 அடிக்கிறாங்களே அம்மா. என்னை அடித்து உடைத்து.